நவக்கிரக தோஷம் இருக்குன்னு உங்க ஜாதகத்தில் சொல்லியிருந்தாலோ, இல்ல உங்களுக்கு நவக்கிரக தோஷத்தினால சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்காம இருந்தாலோ, நவக்கிரக தோஷத்திலிருந்து பாதிப்பிலிருந்து கம்மியாகணும்னு நீங்க நினைச்சாலோ, எளிய பரிகாரம். இப்ப நம்ம சொல்ற பரிகாரம் எல்லாமே எளிய பரிகாரம், எல்லாராலையும் செய்யக்கூடிய பரிகாரம் தான். வியாழக்கிழமை நைட் இருக்கு இல்லையா, அன்னைக்கு நவக்கிரகத்துக்குன்னு ஒரு ஒரு கிரகத்துக்குன்னு ஒரு ஒரு தானியம் இருக்கு. அந்த தானியத்தை எடுக்கும். நவக்கிரக தானியங்கள்னு உங்களுக்கு தேவைப்பட்டா சொல்லுங்க, அதையும் லிஸ்டா போடுறேன். பட் இந்த நவக்கிரக தானியத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, நிறையெல்லாம் வேண்டாம், சும்மா ஒரு ஒரு ஸ்பூன், ஒத்துணூண்டு ஸ்பூன், இல்லை ஒரு ஒரு கைப்பிடி அளவு, பெருசாக மூட்டை மாதிரி ஆகிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு துணியில கட்டி, கண்டிப்பாக கருப்பு துணி வேண்டாம், கருநீலமும் வேண்டாம், வேற எந்த கலர் துணியா இருந்தாலும் பரவாயில்ல. துணியில கட்டி தலகாணிக்கு அடியில, நம்ம தலைக்கு அடியில வச்சுட்டு நைட்டு படுத்துருங்க. மறுநாள் காலையில வெள்ளிக்கிழமை ஆகும் இல்லையா, அன்னைக்கு என்ன பண்ணுங்க, அச்சு வெல்லமும் தண்ணீரையும் அந்த தானியத்தோட கலந்து பசுமாட்டிற்கு கொடுக்கணும். பசுமாட்டிற்கு கொடுத்துட்டே வரும்போது இந்த மாதிரி தொடர்ந்து 9 வாரங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும்போது நவக்கிரகத்தினால் நமக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருந்தாலோ, நவக்கிரகத்தினால் நமக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ அது இதுல நீங்கும்.